எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பாடகர் வி மகாலிங்கம் பேசுகிறேன் அறந்தாங்கி வைரிவயில் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் திருக்கோவிலுடைய சந்தன காப்பு உற்சவம் அதாவது எண்பத்தி நான்காவது ஆண்டுடைய சந்தன காப்பு உற்சவம் வந்து அதி விமரிசையாக ஏழாம் தேதி அதாவது மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறவிருக்கிறது இந்த நிகழ்ச்சியில் வந்து அன்னைக்கு ஆர்கெஸ்ட்ராவில் வந்து நான் உங்கள் முன்னால் பாடுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கிறேன் அந்த மேடையில் வந்து நம்ம வீரமுனி ஆண்டவர் கோவிலுக்காக நான் ப நான் பண்ணினேன் அதாவது நான் பாடின ஒரு பாடல் நீங்கள் உங்கள் எல்லாேருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் அந்த பாடல் வந்து நீங்கள் விஜய் டீவில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க சந்தனமா பரம்புமலை முல்லைப்பூவாம் தென்னதுரை குங்குமமா எங்கள் வயிறி வயல் வீரனுக்கு வண்டி வண்டியாதமா இன்னொரு விஷயமும் நான் கேள்விப்பட்டேன் இந்த பாடலை வந்து கோவிலில் வந்து காலையும் மாலையும் வந்து இந்த பாடலை வந்து ஒளிபரப்புவாங்க அப்படிங்கறத நான் கேள்விப்பட்டேன் அதுனா அந்த கோவில்ல ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா குதிரை வண்டி பந்தயம் மாட்டு வண்டி பந்தயம்லாம் வந்து அதி விமரிசையாக நடைபெறும் அது நடக்கும்போது இந்த பாடல் தான் வந்து போடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டேன் இவ்வளோ நாள் வந்து பதிமூணு வருஷமாக அந்த பாடல் வந்து இந்த சன்னதியில் வந்து பாடிட்டு இருந்த ஒரு பாடல் இந்த பாடலை வந்து அதே சந்நிதியில் வந்து உங்கள் முன்னால் நேரடியாக நான் பாடுறதுக்கு நான் வாரேன் நீங்கள் எல்லோரும் நீங்கள் வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த பாடலை இந்த பாடலும் இல்லை உங்களுக்கு பிடித்த அத்தனை பாடல்களுமே உங்கள் முன்னால் பாடுறதுக்கு ஆசையாகவும் ஆவலாமல் இருக்கேன் எல்லோரும் வாங்க சந்தோஷமாக நம்ம கொண்டு திருவிழாவை நன்றி வணக்கம் ஒத்தப்பன உயரப்பன ஊர காக்கு வீர உச்சவின கெட்ட வீண ஓட வீரன் காவல் பண சாட்ட சத்தம் சலங்க சத்தம் கொட்டு சத்தம் கொலவச் சத்தம்